நவகிரகங்களுக்கு இந்திய ஆன்மீக அறிவியலில் ஒரு முக்கிய இடம் உண்டு. இந்திய கலாச்சாரத்திற்கும் நவகிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு இதிகாச காலத்திலிருந்தே தொடர்வதாகும். இப்படிப்பட்ட நவகிரக வழிபாட்டில் தவிர்க்க முடியாத மற்றும் இன்றியமையாத தலமாக விளங்குவது தேவிபட்டினம். இராமநாதபுரத்திலிருந்து தொண்டி செல்லும் வழியில் கடற்கரை பெருவழியில் அமைந்துள்ளது தேவிபட்டினம். இது அலைகளற்ற அமைதியான கடலாக காட்சி தருவது இதன் தனிச்சிறப்பு. வரலாற்றுக்கு பிந்தைய தமிழகத்தில் பாண்டிய நாட்டின் குறிப்பிடத்தக்க துறைமுகப்பட்டினமாக இது விளங்கியுள்ளது. இங்குள்ள சிவன் கோவிலில் பிற்கால பாண்டியர் கால கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அவற்றில் பண்டைய துறைமுகத்தின் வாணிப பரிவர்த்தனைகள் பற்றிய தகவல்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்கு நடந்த வாணிபத்தில் இஸ்லாமியர்களின் பங்கும் முக்கியமானதாக இருந்துள்ளது. இத்துறைமுக நகரம் கிபி 13 மற்றும் 14ஆம் நூற்றாண்டுகளில் சீன நாட்டோடு வாணிப தொடர்பிலும் கிபி 1954 வரை இராமநாதபுர சீமையின் துறைமுகப் பட்டினமாகவும் திகழ்ந்துள்ளது. கிபி 11ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு இப்பகுதியை முற்கால பாண்டியர்களும் பின்னர் சோழர்களும் அதன் பின்னர் பிற்கால பாண்டியர்களும் மாறி மாறி ஆட்சி புரிந்துள்ளனர். அதன் பின்னர் விஜயநகர வேந்தர்கள், வாணாதிராயர்கள், மதுரை நாயக்கர்கள், சேதுபதிகள், ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருந்துள்ளது. இங்குள்ள திலகேஸ்வரர் கோவிலில் பாண்டிய மன்னர்களான இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், இரண்டாம் விக்ரம பாண்டியன், சடையவர்மன் சுந்தரபாண்டியன் ஆகியோரது கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. சமய சிறப்புடைய ஆன்மீக திருத்தலமாக விளங்கும் தேவிப்பட்டினத்தில் பிற்கால பாண்டிய கட்டிடக்கலைக்கு சான்றாக திலகேஸ்வரர் சிவன் கோவிலும் விஜயநகர வேந்தர்களின் கட்டிடக்கலைக்குச் சான்றாக கடலடைத்த பெருமாள் கோவிலும் உள்ளன. தென்பகுதியில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டு பின்னர் முழுவதுமாக புதுப்பித்து கட்டப்பட்ட உலகம்மன் கோவிலும் உள்ளது. இக்கோவிலுக்கு தீர்த்த யாத்திரையாகவும் சுற்றுலாவின் பொருட்டும் ஆண்டுதோறும் 7.5 லட்சம் பேர் வருகை தருகின்றனர்.
அமாவாசை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை இங்கே வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் இருக்கிற எல்லா இங்கே சுற்று வட்டாரத்தில் மட்டும் இல்லாமல் other state Karnataka, Kerala, Andhra, West Bengal, Punjab, Gujarat இந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து நிறையா வராங்க. இப்போ நவகிரக கோயிலை பொறுத்த மட்டும் இன்னொன்று என்னென்னா, எல்லா டைம்லையும் வந்து பூஜை பண்ணக்கூடிய இடம் வந்து இது ஒரே ஒரு ஸ்தலம் தான். வேறு எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா டைமிங் இருக்கும். காலையில் 6 மணிக்கு திறப்பாங்க கோயில், 12 மணிக்கு நட சாத்திடுவாங்க, அதுக்கடுத்து 3 மணிக்கு திறப்பாங்க, அதுக்கடுத்து 8 மணிக்கு நட சாத்திடுவாங்க. ஆனால் இங்கே பொறுத்த மட்டுக்கும் நவகிரக 24 மணி நேரம் எந்த டைம் வந்தாலும் பூஜை பண்ணிக்கலாம். ஆனால் பூஜை பண்ணக்கூடிய நேரங்கள் வந்து நம்ம அதிகாலையில் பண்ணினோம்னா மிகவும் சிறந்ததுங்கிறாங்க. கடலுக்குள்ளே வந்து ஒரு தனி இதில் இருக்குது. அதனால் வந்து எனி டைம் 24 மணி நேரத்தில் நீங்கள் எப்போ வந்தாலும் வந்து சாமியை பார்க்கலாம், வந்து தரிசனம் பண்ணலாம். எப்போ பூஜை பண்ணுறதுனா கூட பண்ணிட்டு உடனே நீங்கள் கிளம்பலாம். அந்த ஒரு வசதி வந்து இந்த கோயிலில் இருக்குது.
ராமேஸ்வரம் செல்லும் பெருவழியில் முக்கிய தீர்த்தமாடும் தலமாக இன்றும் தேவிபட்டினம் விளங்குகிறது. இங்கு கடலின் நடுவே 9 தூண்களை நவக்கிரகங்களாகவும் அவற்றை ராமன் இலங்கை செல்லும் வழியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும் மக்கள் நம்புகின்றனர். அந்த நவகிரகங்கள் கடலின் நடுவே அமைந்திருப்பதும் வேறு எங்கும் இல்லாமல் அவற்றை தொட்டு வழிபடும் சிறப்பும் இங்கு மட்டுமே உண்டு. தேவிப்பட்டினத்தை சுற்றி வரலாற்று சிறப்புடன் கூடிய ஊர்களும் தொன்மையான கோவில்களும் உள்ளன.